Thiruvempavai verse seventeen emphasizes the need to worship Lord Shiva, who does not expect anything other than pure love from his devotees. Oh dear ladies with the naturally scented black hair, our Supreme Lord, our head, is on his way to visit all our houses to shower on us all happiness which no one can give us, not even Lord Brahma with four heads, Lord Krishna with red eyes, nor all the other gods in heaven. He also gives us his lotus-like golden feet to surrender. Hence, let us all go sing his praise and bathe in the flower-filled lotus pond, chanting the five-letter magical mantra Namah Shivaya, and get ready to have the darshan of Lord Shiva, who is pure nectar to us, besides being our Supreme Lord. This is the essence of verse seventeen, set to Rag Vasanta Bhairavi. திருவெம்பாவை பதிகம் பதினேழில் அன்பை தவிர வேறு ஒன்றையும் எதிர்பார்க்காத எல்லாம் வல்ல ஈசனை நாம் வணங்க வேண்டும் என்பது வலியுறுத்தப்படுகிறது. மணம் பொருந்திய தேன் சிந்தும் மலர்களை சூடிய கருமையான கூந்தலை உடைய பெண்களே, செந்தாமரை கண்ணனான நாராயணன், நான்கு தலையுடைய பிரம்மா மற்றும் பிற தேவர்கள் யாரும் தர முடியாத இன்பத்தை அள்ளி வழங்க நம் தலைவனாகிய தேவாதி தேவனான சிவபெருமான் இதோ நம் வீடுகள் தோறும் எழுந்தருள வந்து கொண்டிருக்கின்றான். அவனது தாமரை மலர் போன்ற திருவடிகளால் நம்மை ஆட்கொள்ள ஒரு சேவகனைப் போல் இறங்கி வருகின்றான்.
அழகிய கண்களும் அடியவர்களுக்கு அமுதமும் நமது தலைவனும் ஆன அந்த சிவனை வணங்கி நலம் பெறும் பொருட்டு தாமரை மலர்கள் மிதக்கும் இந்த பொய்கையிலே நீராடி ஐந்தெழுத்தை ஓதியபடி கருணை கடலான அந்த சிவபெருமானை தரிசிக்க தயாராக வேண்டும் என்பதை வசந்த பைரவி ராகத்தில் பாடுவதே பதிகம் பதினேழின் சாராம்சம். செங்கண் அவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் செங்கண் அவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் செல்கள் அவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் செல்கள் அவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்போ நம் பாலத கொங்குன் கருங்குழலே கொங்குள் கருங்குழலே நாள் தம்மை கோதாடி கொங்குள் கருங்குழலே நாள் தம்மை கோதாடி இங்கனோ இல்லங்கள் தோறும் எழுந்தருளே இங்கு இல்லங்கள் தோறும் எழுந்தருளே செல்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை செல்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கள் காரமுடை நங்கள் பெருமானே பாடி நங்கள் பெருமானே பாடி நலம் திகழ நங்கள் பெருமானே பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோரும் பாவாய். பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோ எம்பாவாய்.